Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது சோழ நாட்டில் இருக்கும் தேவார பாடல் பெற்ற ஏழாவது தலம். இந்த தலத்திற்கு பெயர் என்ன தெரியுமா? தென் திருமுல்லை வாயில். இந்த பேர் எங்கேயோ கேட்டா மாதிரி இருக்குல்ல? ஆமாம், தொண்டை மண்டலம் என்று போற்றப்படும் சென்னையில் வட திருமுல்லை வாயில் என்ற இடத்தில் மாசிலா மணீஸ்வரர் கொடியிடை அம்பாளோடு அருள் பாலிக்கின்றார். சுந்தரர் வந்து பாடிய தலம். இப்படியாக சென்னை ஆவடிக்கு அருகே இருக்கக்கூடிய தலம். ஆனால் இன்று நாம் தரிசிக்க இருப்பது தென் திருமுல்லை வாயில். இது எங்கு இருக்கிறது? சீர்காழி, அனைவரும் அறிந்த தலம். சீர்காழியிலிருந்து கிழக்கு பக்கமா சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தென் திருமுல்லை வாயில் அப்படின்ற தலத்திற்கு வரலாம். முல்லை மரம் தான் தலவிருட்சம். இறைவனுடைய நாமம் முல்லை வனநாதர், அம்பிகை அணிகொண்ட கோதை, சௌந்தர நாயகி இப்படியெல்லாம் போற்றப்படுகின்றாள். யூதிகா பரமேஸ்வரன் என்ற நாமமும் இறைவனுக்கு உண்டு. சரி, இந்த தலத்திற்கு வந்தால் என்ன கிட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலம் முதலாம் கிள்ளி வளவனால் கட்டப்பட்டது. சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பழமையாக கட்டப்பட்ட தலம் அப்படின்னு போற்றுகிறார்கள். சரி, தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரும நோயால் பாதிக்கப்பட்ட கிள்ளி வளவன் அப்படின்ற மன்னன் என்ன பண்ணா இந்த வியாதிகள் எல்லாம் குறையும்? இன்னைக்கும் பார்த்தோன்னா நம்ம தோல் வியாதிகளுக்கான பெரிய மருந்து சூரிய ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் விட்டமின் டி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய நமஸ்காரம் அப்படின்ற வழிபாட்டு முறையால் விட்டமின் டி என்ற சக்தியை நாம் பெறலாம். விட்டமின் டி இருந்தால் சரும நோய் என்பதே நமக்கு இருக்காது. இப்படி இறை வழிபாட்டையும் உடல் ஆரோக்கியத்தையும் நம்முடைய முன்னோர்கள் சேர்த்தே வைத்து விட்டார்கள். இந்த மன்னனுக்கு சரும வியாதி, என்ன பண்றது அப்படின்னே தெரியல. உடனே மருத்துவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது மருத்துவர்கள் சொன்னார்கள், புனித நீராட வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே சரி புனித நீராடுகின்றேன் அப்படின்னு சொல்லி அருகே உள்ள பல தலங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய குளங்களில் நீராடுகின்றான். அப்படியே கடலுக்கும் சீர்காழியில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிக்கு சென்று கடலில் நீராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குதிரையில் வந்து கொண்டிருக்கின்றான் மன்னன். அப்படி குதிரையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது அங்க அப்படியே முல்லை வனம் இருக்கின்றது. முல்லை கொடிகள் நிறைய இருந்து அந்த கொடியில் அந்த மன்னனுடைய குதிரை கால் சிக்கி கொண்டது.
சிக்கிக்கொண்டு அந்த குதிரைக்கு காலே எடுக்க முடியல. உடனே மன்னன் பார்த்தான், கடலுக்கு சென்று நீராட வேண்டும், இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு எடுத்து தன்னுடைய வாளை எடுத்து அந்த கொடியை அறுக்கலாம். அப்படி அறுக்கும் பொழுது அறுத்த உடனே கொடி மட்டும் அறுக்கவில்லை, எதன் மீதோ அவனுடைய வாளானது தட்டுப்பட்டு உதிரம் வர ஆரம்பித்து விட்டது. உடனே பதறிய மன்னன் இது என்ன அப்படின்னு ரொம்ப பயந்து பார்க்கும் பொழுது அங்கு எதை எங்கிருந்து ரத்தம் வருகிறது, ஏதோ ஒரு ஆதாரமா இருக்கணும் இல்லையா அப்படின்றத தோன்றி பார்க்கும் பொழுது அங்கே வெட்டுப்பட்டு உதிரம் வரும் நிலையில் லிங்க திருமேனி ஒன்றை அவன் கண்டான். அச்சோ, இறைவனை இப்படி செய்து விட்டேனேன் மனவருந்தி அந்த இடத்தில் இறைவனை கண்டெடுத்தான். அந்த சுயம்புநாதரை பிரதிஷ்டை பண்ணி அவனுடைய திருப்பணிகளால் வந்த ஒரு திருக்கோயில்தான் தென் திருமுல்லை வாயில். இந்த இடத்தில் இறைவனுடைய லிங்க திருமேனியில் இன்னும் வெட்டுப்பட்ட தழும்பை நாம் காணலாம். சரி, இந்த தலத்துக்கு வந்தா என்ன கிடைக்கும்? தோல் வியாதி இருந்தா கண்டிப்பா இந்த தலம் வாருங்கள். அது மட்டுமல்ல, சீர்காழிக்கு பக்கத்துலன்னு இருக்கும் பொழுது கண்டிப்பா சீர்காழியில் அவதரித்த நம்முடைய சைவத்தின் விளக்கு சம்பந்த சுவாமிகள் கண்டிப்பா எழுந்தருளி இருப்பார். அப்படி காழியூர் பிள்ளை எழுந்தருளி பதிகம் பாடிய தலம்தான் தென் திருமுல்லை வாயில். இந்த ஆலயம் வந்து நோயின்றி, குறிப்பாக சரும நோயின்றி வாழ்வாங்கு வாழ அணிகொண்ட பூங்கோதை அணிகொண்ட கோதை அப்படின்ற அழகான பெயரோடு அருள்பாலிக்கும் இறைவியும் முல்லைவனநாதரும் உங்களுக்கு அருளட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.